தமிழகத்தில் நாளுக்கு நாள் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் பதிவாக நம்ம பார்க்கிறோம். ஒரு 3 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானாலும் குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவானது கொட்டி தீர்த்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவானது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவானது நம்ம பார்த்தோம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மட்டும் இல்லாம மற்ற மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்திற்கு மிக தீவிரமான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாக போகுது. தேதிகள் ஏற்கனவே நம்ம அறிவிச்சிட்டோம், எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இன்றைக்கும் நம்ம மீண்டும் ஒரு முறை அந்த தேதிகளோடு உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏப்ரல் இறுதி வரைக்கும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு வந்து குறிப்பா தென் மாவட்ட பகுதிகளான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். கடந்த 3 நாட்களாகவே தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்குங்க. எல்லாமே காலையிலேயோ இல்லை பகல் நேரங்களிலோ வந்த மழை கிடையாது. மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரங்களில் பெய்த மழை தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இடி மின்னல் கடுமையாக தாக்கி இருக்கு. விருதுநகர் மாவட்டங்களில் கடந்த 2-3 நாட்களாக இடி மின்னல் கடுமையாகி இருக்கிறது. மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக பதிவானதில் நம்ம பார்த்தோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அவ்வப்போது பதிவாகி வந்திருக்கிறது. இதுல நிறைய நகர பகுதிகளிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. மாவட்டம் முழுவதுமாகவும் கனமழை வந்து பதிவாகி இருக்கிறது. தென் மாவட்டத்துல பகுதியாக மட்டும் இல்லைங்க, மாவட்டம் முழுவதுமாகவும் சில பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமானது. இதுல நம்ம ஊர் பேர்ல நம்ம சொல்லணும்னா எல்லா ஊரையுமே நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். தென் மாவட்டத்துல அந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகம். மேற்கு தொடர்ச்சியில தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோவையிலும் பரவலான மழை வாய்ப்புகள் பதிவாயிருக்கு. அதுல குறிப்பா தென்காசி மாவட்டத்தில் பலத்த மழை பொழிவு, தேனி மாவட்டத்தில் பகுதியாக அவ்வப்போது சில இடங்களில் கனமழை மற்றும் சில இடங்களில் மிதமான மழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரியில ரொம்பவே ஒரு தீவிரமான மழையானது ஒவ்வொரு நாளுமே பதிவாகி கொண்டுதான் இருக்கு.
தென் மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நீங்க தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்கள்ல மே முதல் வாரத்திலும் மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மழை நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு, அப்ப வெயில் ரொம்ப அதிகமா இருக்குமோன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு பக்கம் பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மே முதல் வாரத்திலும் அதிகமா இருக்க தான் போகுது. அதனால அடுத்து வரும் நாட்கள்ல மே முதல் வாரத்தில் வட தமிழக உள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்கள், திருப்பூர், ஈரோடிலும் மே முதல் வாரத்துல பரவலாக கனமழை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். அதனால எங்களுக்கெல்லாம் வெயில் ரொம்ப மோசமா இருக்கு, ஆனா தென் மாவட்டத்துல மட்டும் மழை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. உங்களுக்கும் நம்ம ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் டேட் நோட் பண்ணிக்கோங்க. குறிப்பா வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்ட பகுதிகள் உங்க எல்லாருக்குமே மே முதல் வாரத்திலிருந்து கணிசமாக படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி பொறுத்தவரை பகுதியா வேணா சில இடத்துல மழை கிடைக்கலாமே தவிர மாவட்டம் முழுவதும் பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகம் எதிர்பார்க்க முடியாது. மே முதல் வாரத்தில் தான் உங்களுக்குமே பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். அது வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கும். தமிழ்நாட்டிலேயே வெயில் அதிகமாக பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரத்தில் தான் அதிக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே பதிவாகிட்டு இருக்கு. நம்ம கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரமும், உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வேலூர் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 39 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரை அதிகபட்சமாக பதிவாகிட்டு இருக்கு. இந்த நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் இறுதி வரைக்குமே தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா இந்த வெயிலுடைய தாக்கம் எப்போதாங்க எங்களுக்கு குறையும்னு சொல்லி கேட்குறீங்க. அது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம இருக்கிறது கோடை காலம். கோடை மழை வேணா எதிர்பார்க்கலாம் மாலை மற்றும் இரவு நேரத்துல. அப்படிப்பட்ட ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை சீக்கிரத்துல சென்னை போன்ற வெயில் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இனி அடுத்து வரும் நாட்கள் மே மாதங்கள்ல நம்ம நிறைய எதிர்பார்க்க முடியும். ஏப்ரல் இறுதி வரைக்கும் மழையினுடைய தீவிரம் வட தமிழ்நாட்டுல குறைவாகவும் தென் தமிழ்நாடு மற்றும் டெல்டாவில் சற்று கூடுதலாக அதிகமாகவே நமக்கு வந்து எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய ஏப்ரல் இறுதியில நமக்கு வந்து டெல்டா மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது.
டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். குறிப்பாக எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கே ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பரவலான மழை வாய்ப்புகள் அடுத்த மே மாதங்கள்ல எதிர்பார்க்கலாம். அப்போ டெல்டாவில் வந்து இந்த மாதத்துல மழை கிடையாதானா மழை இருக்கு. அதாவது டெல்டாவினுடைய கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த டெல்டா பகுதிகளில் பரவலாக அவ்வப்போது மாலை நேரங்கள், மாலை 4 மணிக்கு பிறகு கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கிறது நம்ம பார்க்க முடியும். ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், அதே சமயங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை வாய்ப்பும் டெல்டா மாவட்டத்துல தொடர்ந்து எதிர்பாருங்க. அடுத்த மாதத்துல தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ஒண்ணு நமக்கு தொடங்க போகுது. இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னாலே மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதிகளுக்குமே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடை நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலான கனமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படும். எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யலையோ இனிமே அந்த மழை சரிவர இல்லாத மாவட்டங்களிலோ கனமழை எதிர்பார்க்கலாம். கேரளாவில் மிக கனமழை புரட்டி போட்டு வருது. கர்நாடக மாநிலங்களிலும் படிப்படியாக நமக்கு மழை தீவிரமடையும் போது உள் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். வட மாநிலங்களில் தொடர்ந்து வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீச போகிறது. தமிழ்நாட்டிலும் தொடர்ச்சியாக வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.